கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் ஒருவரை ஒரு கும்பல் சரமாரியாக தாக்கும் சிசிடிவி காட்சிதான் இவை. தாக்குதலில் காயமடைந்தவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட கும்பல் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் தோப்பாரங்குடி என்ற பகுதியில் கோயில் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கோவில் திருவிழாவையொட்டி பாட்டு கச்சேரி நடைபெற்ற இடத்தில் ஒரு கும்பல் நடனமாடிக் கொண்டிருந்தது. இது மற்றவர்களுக்கு இடையூறாக இருந்ததாக கூறி கோயில் நிர்வாகிகள் நடனமாடியவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சித்தார்கள். இதனால் கோவில் நிர்வாகிகளுக்கும் நடனமாடியவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரையும் விலக்கி பிரச்சனையை முடித்து வைத்தனர். திருவிழா முடிந்து கோயில் நிர்வாகிகள் குழுவில் இருந்த விஜேஷ் என்பவர் தனது வீட்டிற்கு திரும்பிச் செல்லும் பொழுது அவரை பின்தொடர்ந்த கும்பல் இரும்பு ராடால் கடுமையாக தாக்கினர். இதில் நிலைகுலைந்த vijay சாலையில் மயங்கி விழுந்தார். தகவல் அறிந்து காவல்துறையினர் படுகாயங்களுடன் மயங்கி கிடந்த விஜேஷை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நபர்களை அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து தேடிய போது கோயில் திருவிழாவில் நடனமாடி பிரச்சனை செய்தவர்கள் என தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்திய எட்டு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தாக்குதலுக்கு கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட பிரச்சனைதான் காரணமா அல்லது அவர்களுக்குள் ஏதேனும் முன்விரோதம் இருந்ததா என விசாரித்து வருகின்றனர். கோயில் திருவிழாவில் ஏற்பட்ட தகராறில் கோயில் நிர்வாகியை இளைஞர்கள் தாக்கிய சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.